என்னப்பா என்ன விஷயம்? காலையில என்ன சொல்லணும்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கீங்க. நீங்க பாட்டுக்கு பேப்பர் பாத்துட்டு இருக்கீங்க, நாங்க பாட்டுக்கு உங்களை பார்த்து உட்காந்துருக்கோம். என்ன விஷயம் சொல்லுங்கப்பா. எல்லாம் நல்ல விஷயம் தான்டா. நம்ம வீட்டுல விசேஷம் நடக்க போகுது. ஏன் உன் பொண்டாட்டி இந்த விஷயத்தை பத்தி உடனே சொல்லலையா?
இல்லைங்க மாமா, நான் எதுவும் எதுவும் சொல்லல, நீங்களே சொல்லுங்க.
என்ன ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. காலையில ரெண்டு பேரும் புதிர் போட்டு பேசிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் புரியுற மாதிரி பேசுங்களேன். ஏண்டா நீ இவ்வளவு பேசுற அளவுக்கு ஒண்ணும் கிடையாது பாத்துக்க. இந்தா உன் அவனுக்கு கல்யாணம் ஆகி இந்த வீட்டுக்கு வந்து எவ்வளவு நாள் ஆகுது? இந்த ஆடி மாசம் வேற பிறக்க போகுதுல, அந்த பொண்ணுக்கு அதுக்குள்ள தாலி பிடிச்சு கோக்கலாமேன்னு ஃபங்க்ஷன் வைக்கிறது பத்தியும் மருமக கிட்ட கேட்டேன். நான் இங்கேயும் இருக்கும்போதே அந்த ஃபங்க்ஷன் நல்லபடியா முடிச்சிடணும்னு நானும் ஆசைப்படுதேன். மருமகளும் என்கிட்ட கேட்டா. அது சரி, இதுல பொம்பளைங்க சமாசாரம் எனக்கு எப்படி தெரியும்? சரிடா, இப்ப எல்லாரும் இருக்கும்போது நல்லபடியா விசேஷத்தை முடிச்சிருவா. நீ என்ன பண்ற, நம்ம ஜோசியக்காரர் கூப்பிட்டு ஒரு நல்ல நல்லா பார்த்து தேதியை பிக்ஸ் பண்ணிடு சரியா? அடுத்த வாரத்திலேயே தாலி பிடிச்சு கோத்துருவான். அதுக்கு என்ன, இன்னைக்கே ஜோசியக்காரர்கிட்ட கேட்டுறேன்.
அத்தை, மாமா, தாத்தா, இந்தாங்க காப்பி எடுத்துக்கிறீங்க.
காப்பியா? குடு குடுமா. உன் கையால இப்பெல்லாம் காலங்காத்தால காப்பி குடிச்சாதே அந்த நாளே புத்துணர்ச்சியா இருக்கிற மாதிரி இருக்கு. குடு குடு கொண்டா.
ஆமா மாமா குழந்தை, இப்பெல்லாம் நீ முன்ன விட இப்ப நல்லாவே சமைக்க ஆரம்பிச்சிட்டே. டீ காபி கூட சூப்பரா போடுதியே. எல்லாம் நீங்க கத்து கொடுத்தது தான் அத்தை, அதுதான் நான் இப்ப கரெக்டா செய்தேன்.
என் மனைவியோட கைப்பக்குவம் என் மருமக கிட்ட வந்துச்சு. இப்போ என் மருமகளோட கைப்பக்குவம் அவ மருமக கிட்ட இருக்கு.
சரி அத்தை, காலையில டிஃபனுக்கு என்ன செய்ய? மாவு கொஞ்சமா தான் கிடக்கு. இட்லி ஊத்த முடியுமான்னு தெரியல. தோசை மட்டும் ஒரு 2 பேர் சாப்பிடலாம் போல கிடக்கு. அந்த அளவுக்கு தான் மாவு இருக்கு. வியாழ மாதிரி கொண்டு நேற்று நைட் தான் இட்லி செஞ்சு சாப்பிட்டோம். அதனால காலையில இன்னைக்கு பொங்கல் செஞ்சிருவோம். பொங்கல் செஞ்சுட்டு தேங்காய் சட்னி வச்சிருவோம். அதுதான் ஈஸியா முடிஞ்சிடும். சரி அத்தை, நான் போய் சமைக்கிறேன். வேற ஏதாச்சும் என்ன கூப்பிடுங்க.
எம்மாடி நில்லு, உன் விஷயத்தை பத்தி தான் நாங்க பேசிட்டு இருக்கோம். அதுக்குள்ள என்ன அவசரம்? இப்பதானே காப்பி போட்டு கையில கொண்டாந்து கொடுத்துருக்க. சத்த நேரம் போட்டோம், அதுக்கப்புறம் காலையில சாப்பாடு செஞ்சுக்கலாம். நீ முதல்ல இங்கே இரு.
ஏன் விஷயமா? என்ன தாத்தா, என்ன விஷயம்? உனக்கு தாலி பிரிச்சு கோக்கிறத பத்தி தான் பேசிட்டு கிடக்கும். இன்னும் ஒரு வாரத்தில் நல்லா நல்லா பார்த்து தாலி பிரிச்சு கோத்தணும். அதுக்கப்புறம் ஆடி மாசம் பிறக்குதுல்ல, அதே அதை பத்தி பேசிட்டு இருக்கோம். ஓ, இதுல நான் பேசுறதுக்கு என்னத்த இருக்கு? பெரியவங்க நீங்களே பார்த்து முடிவு பண்ணுங்க.
அது இல்ல கண்ணே, உனக்கு எந்த மாதிரி தாலி சரடு வேணும்னு நீயே கடையில பார்த்து எடுத்துக்க. உன் கூட துணைக்கும் வீட்டுக்காரனும் உன் மாமியாரும் வருவாங்க. எந்த மாதிரி வேணும்னு பார்த்து எடுத்துக்க. அதுக்குள்ளார நாங்க நாள் பார்த்துட்டு சொல்லுதோம். அப்புறம் உன் வீட்டுலயும் சொல்லணும்ல, சம்மந்தி வீட்டுக்காரங்களுக்கும் நம்ம நாள் பார்த்து சொல்லிடுவோம் சரிங்களா? அவங்களும் வரணும்ல. ஆமாப்பா, அவங்களுக்கு சொல்லாம எப்படி? அவங்க கிட்ட போன் பேசி ரொம்ப நாள் ஆகுதாக்கும். அவங்களும் என்ன ஏதுன்னு கண்டுக்காம இருக்காங்க. கல்யாணம் பண்ணி கொடுத்ததோட சரி, அதுக்கப்புறம் இதை பத்தி நியாயப்படி பார்த்தா அவங்க தான் பேசிருக்கணும். ஆனா அவங்க போன் போட்டு பேசவே இல்லையே.
அதனால என்னங்க, என்னைக்கு கல்யாணம் முடிச்சு இந்த பொண்ணு நம்ம வீட்டுக்கு வந்தாலும் அப்பவே இவன் நம்ம வீட்டு பொண்ணு ஆயிவிட்டா. நம்ம வீட்டு பொண்ணுக்கு நாம தானே பார்த்து செய்யணும். அவங்களை எதிர்பார்த்தா நடக்குமா? அதுல ஒண்ணும் வேண்டாம் விடுங்க. நம்ம நாலு நாள் பார்த்துட்டு அவங்களுக்கு சொல்லுவோம்.
சரியா?
இந்த விசேஷத்துக்கு அத்தை வீட்டுல இருந்து அத்தனை பேர் வருவாங்களோ? நான் தான் அவங்க கிட்ட சண்டை போட்டு கத்தி விட்டுட்டேன். அதனால தான் நான் போன் போட்டு அவங்களுக்கு பேசாம இருக்கேன். அவங்களும் போனை போட்டு பேசாம இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் நான் அத்தை அப்படி கோவமா பேசியிருக்க கூடாது. தப்பெல்லாம் ஏமலத்தியா ஆத்திரத்திலே அவசரத்திலே வாயை விட்டுட்டேன். இப்போ அதை நல்லா அனுபவிக்கிறேன். அப்பா அம்மா மாதிரி ஒரு தங்கமான மாமியார் மாமியார் கிடைச்சிருக்காங்க. தாத்தான்ற ஒரு குரல் கிடைச்சிருக்கு, புருஷன்ற ஒரு உறவு கிடைச்சிருக்கு. இவங்களெல்லாம் புரிஞ்சிக்காம நான் தான் இம்புட்டு நாளா கோவத்துல இருந்துட்டேன். இப்படி ஒரு தங்கமான குடும்பம் எனக்கு கொடுத்ததுக்கு எங்க அத்தைக்கு தான் நான் நன்றி சொல்லணும். ஆனா நான் அவங்க கிட்ட சண்டையில போட்டுட்டேன். அவங்க என் மேல கோவமா இருப்பாங்களோ, அதனால தான் அவங்க போனை போட்டு பேசாம இருக்காங்க. நானும் போனை போட்டு பேசாம இருக்கேன். ச்சே, என்ன நான் பண்ணேன்? ச்சே.
என்ன இந்த பொண்ணு முகமே தெரியல. ஓ, அவங்க அப்பா ஞாபகம் வந்துருச்சு போல, அதான் அமைதியாயிட்டா போல. எப்படியாச்சும் இன்னும் ஒரு வாரத்துல அவங்க அப்பாவை தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்துடணும். என் பேரன்ட்ட சொல்லியிருக்குல்ல, அவன் கண்டிப்பா செய்வான். பாப்போம். என்னம்மா மரும பொண்ணே, நான் சொன்ன மாதிரி கடைக்கு போய் உனக்கு பிடிச்ச மாதிரி சரடு எடுத்துக்கிறியா?
சரிங்க தாத்தா, எல்லாம் உங்க விருப்பமே.
அப்புறம் என்ன மருமவளே, உன் மருமவளே சொல்லிவிட்டா, உன் மகனை கூட்டிட்டு போய் கடையில பிடிச்ச மாதிரி அந்த பொண்ணுக்கு சரடு எடுத்துட்டு வந்திருக்கியா?
சரிங்க மாமா. மறி குழந்தை வேணும்னா உங்க அத்தையும் போன போட்டு கடைக்கு வர சொல்லு. அவங்களும் வந்தாங்கன்னா எந்த மாதிரி சரடு வேணும்னு பார்த்து எடுப்பாவுல. இல்ல அத்தை, அதெல்லாம் ஒண்ணு வேணாம். அவங்களுக்கு வேலை இருக்கும்ல. அது மட்டும் இல்லாம இப்பதான் பச்சைக்கிளி அக்கா வேற மாசமா இருக்காங்க. இந்த மாதிரி நேரத்துல அவங்க தனியா விட்டுட்டு வர்றது நல்லா இருக்காதுல்ல. நாம வரைக்கும் போயிட்டு வருவோம் அத்தை. சரி கண்ணு, உன் புருஷன்கிட்ட சொல்லி ஒரு அரை நாள் லீவ் போட சொல்ல ஆபீஸுக்கு. அப்படியே நம்ம போயிட்டு வந்துருவோம். ஆ சரிங்க அத்தை.
எம்மாடி மருமவளே, எப்படி இருந்தா கையில காப்பி வச்சுக்கணும்னு கிடப்ப, உட்காருமா.
இல்லைங்க மாமா, நீங்க உட்காந்து குடிக்க, நான் அந்த பக்கமா போய் குடிக்க.
சரோஜா, சரோஜா, டைம் வேற ஆயிட்டே இருக்கு. இவ என்ன கூப்பிட்டா கூட சைலண்டாவே இருக்கா? ஒருவேளை தூங்கிட்டே இருக்காளா இன்னும்? சரோஜா,
மாப்பிள என்னாச்சு மாப்பிள, ஏன் கத்திட்டு இருக்கீங்க?
அது ஹாஸ்பிட்டல் போகணும்ல அத்தை. சரோஜாக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இன்னும் அவ ஆளையே காணுமே.
ஏட்டி சரோசா, என்னம்மா எதுக்கு அப்படி சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க? ஏட்டி மாப்பிள எம்பிட்டு நேரமா கும்பிட்டு கிடக்காரு, நீ என்னடி பண்ணிட்டு கிடக்குவா? சாமி கும்பிட்டு இருந்தேன், இது ஒரு குத்தமா? எனக்கே மனசு தெரியல, மனசுல படபட நினைச்சுக்குது. சரி ஆஸ்பத்திரி போத்த மட்டும் சாமி கும்பிட்டு போலான்னு பார்த்தா அதை கூட விட மாட்டேங்கிறீங்க. நெய்ய நெய்ய நெய்யன்னு கத்திக்கிட்டே கிடக்கீங்க.
சரோஜா அப்படி இல்ல, நேரத்தோட போனோம்னா நம்ம முதல்ல ஆளா டெஸ்ட் எடுத்துட்டு வரலாம்ல. அப்புறம் நேரம் கடந்து போனோம்னா அப்புறம் கூட்டமாயிடும், அப்புறமாட்டிக்கு நம்ம வரத்துக்கு லேட் ஆயிடும். அதுக்காக தான் சீக்கிரமா போலாமேன்னு உனக்காக கூப்பிட்டேன்.
ஏட்டி மாப்பிள சொல்றது சரிதானே? காலையில முதல் ஆளா போனோம்னா சீக்கிரமா முடிச்சிட்டு வந்துடலாம்ல, அதுக்கு தான் மாப்பிள கூப்பிடுறாரு. ஆ அதெல்லாம் எனக்கு தெரியும். சரி ரெண்டு பேரும் வந்து சாப்பிடுங்க, வெறும் ஒருத்தோட ஆஸ்பத்திரிக்கு போக வேணாம்.
இல்ல அத்தை, டாக்டர் காலையில சாப்பிடணும் வர சொன்னாங்க. பிளட் டெஸ்ட் எடுக்கணுமா சாப்பிடறதுக்கு முன்னாடி, அப்புறம் சாப்பிட்டதுக்கு அப்புறம். அதனால நாங்க முதல்ல அங்க போறோம். அங்க இருந்து கேண்டீன் இருக்குல்ல, நான் அங்க சரோஜாக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துக்கிறேன்.
ஐயோ மாப்பிள, எதுக்கு கேண்டீன் சாப்பாடு? ஹோட்டல் சாப்பாடுலாம் உடம்பு கொத்துக்காது. இருங்க, ஒரு டிபன் பாக்ஸ்ல 4 இட்லி சாம்பார் ஊத்தி தாரேன், எடுத்துட்டு போய் நீங்க அங்கனே சாப்பிட்டுக்கிடுங்க.
சரி அத்தை.
மா பேசாம நீ வாயா ஆஸ்பத்திரிக்கு. நான் வந்து எதுக்கு ஏத்த மாப்பிள வராருல, ரெண்டு பேரும் போயிட்டு வாங்கட்டி. மாப்பிள்ளை இல்லைன்னா நான் வந்திருப்பேன், அது மாப்பிள்ளை ஒண்ணு கூட்டிட்டு போறாருல, அப்ப நான் எதுக்கு? இரு நான் போய் சாப்பாடு எடுத்துட்டு வரேன்.
சரோஜா, உன் கஷ்டம் என்னன்னு எனக்கு நல்லா புரியுது. இதை பாரு, நீ கண்டினியூ போட்டு மனசுல குழப்பிக்காத. இன்னைக்கு ஸ்கேன் எடுக்கும்போது கண்டிப்பா எல்லாமே பாசிட்டிவா தான் இருக்கும் பாரு. நம்ம பாப்பாக்கு ஒன்றும் ஆகாது, சரியா? தைரியமா இரு.
நானும் அதை தான் வேண்டிக்கிறேன், குழந்தைக்கு எதுவும் ஆகக்கூடாது. எந்த தண்டனை இருந்தாலும் எனக்கு கொடுக்கணும் அந்த கடவுள், ஆனா குழந்தைக்கு கொடுக்க கூடாது.
சரோஜா என்ன பேசுற நீ? பேசாம அமைதி இரு. எனக்கு நீ வேற குழந்தை வேற கிடையாது, ரெண்டு பேருமே ஒண்ணுதியா. தயவு செஞ்சு அமைதி இரு, அதுல ஒண்ணும் ஆகாது. ஹலோ டி சுரேஷ், நான் தான் மணி பேசுறேன். என்ன மச்சான், ரொம்ப நாளா ஆளே காணோம், திடீர்னு போன போட்டிருக்கேன், என்ன விஷயம்? விஷயம் இல்லாம நீ போன் பண்ண மாட்டியா, என்னாச்சு? ஆமாண்டா, ஒரு முக்கியமான விஷயம் தான். ஒன்றும் இல்லை, உன் வாட்ஸ்அப் நம்பருக்கு நான் ஒரு போட்டோவும் சில டீட்டெயிலும் அனுப்புறேன். அவர் எங்க இருக்காரு எது இருக்காருன்னு கொஞ்சம் விசாரிட்டா. உனக்கு தெரிஞ்சுக்கிட்டுலாம் கொஞ்சம் ஷேர் பண்ணி கேளு, சரியா? யார் மாப்பிள்ள, என்னாச்சு? அது என் மாமனார் தான், கொஞ்சம் சின்ன ஒரு பிரச்சனை, அதனால அந்த மனுஷன் எங்க போனாலும் தெரியல, வீடு பூட்டு போட்டு கிடக்கு. அதனால தான் சரி உனக்கு தெரிஞ்சுக்கிட்டு யாருன்னு சொல்லி விசாரி, சரியா? ம் சரி மாப்பிள்ள, நான் விசாரிக்க.
இவர் அப்பாவை பத்தி தான் விசாரிக்க சொல்றாரு. அப்போ இவர் சொன்ன மாதிரி அப்பா கூட்டிட்டு வந்துருவாரோ? நான் தான் தப்பு கணக்கு போட்டுட்டு போல. ராத்திரி இவர் சொல்லும்போது ஏதோ சும்மா சொல்றாருன்னு நினைச்சேன். ஆனா உண்மையிலே அப்பாவை பத்தி யாரோ கிட்ட கேட்க சொல்றாரே. அப்ப அப்பா கண்டிப்பா கிடைச்சிருவாரோ? இவரும் இவர் குடும்பமும் ரொம்ப நல்லவங்க தான் இருக்காங்க. இவ்வளோ நாளா நான் இவர் கூட பேசாமலே இருந்தேன், என் சண்டை கூட போட்டிருக்கேன். ஆனா அப்ப கூட இவர் எதுவும் கோவப்படாம சைலண்டா தான் இருந்திருக்காரு. ஆனா இவர் நல்லவர் தான். நான் தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டு போல.
சரி மச்சான், நான் டீட்டெயிலாம் உன் வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புறேன், பாரு. சரியா? வைக்கிறேன். மறிக்குழுந்து நீயா? நீ எப்போ வந்த?
அது வந்து இல்ல, அத்தை வந்து உங்களை கடைக்கு கூட்டிட்டு போக சொன்னாங்க.
கடைக்கா? என்ன வேணும்?
இல்ல, தாலி பிரிச்சு கோக்கணுமா, அதுக்கு சரடு எடுக்க போகணுமா, உங்களுக்கு ஆபீஸ்க்கு 6 நாள் லீவ் போட சொன்னாங்க.
ஓ ஆமா ஆமா, தாத்தா நைட்டே சொன்னாரு. சரி சரி, நான் லீவ் சொல்லிடுறேன்.
அப்புறம் நீங்க இப்ப போன்ல யார்கிட்ட பேசிட்டு இருந்தீங்களே, எங்க அப்பாவை பத்தி தானே?
ஆமா, என் ஃப்ரெண்டு சுரேஷ் போலீஸா தான் இருக்கான். அவன்கிட்ட தான் எல்லா டீட்டெயில் கொடுத்துருக்கேன். எப்படியும் போலீஸ்காரன் கண்டிப்பா கண்டுபிடிச்சிருவான்ல, அவனுக்கு தெரிஞ்சு உங்ககிட்டயும் கொடுத்து விட்டு சொல்லியிருக்கேன். எப்படி இருந்தாலும் உங்க அப்பா எங்க இருந்தாலும் கண்டுபிடிச்சிடலாம், நீ கவலைப்படாத சரியா?
சரிங்க, ரொம்ப thanks. ராத்திரி நீங்க சொல்லும்போது கூட நான் விளையாட்டா சொல்றீங்களோன்னு நினைச்சேன், அப்படியே விட்டுருவீங்களோன்னு நினைச்சேன். ஆனா நீங்க இப்ப போன போட்டு யார்ட்ட விஷயத்தை சொல்லும்போது தான் நீங்க சொன்னது உண்மைன்னு புரியுது. எங்க அப்பா திரும்பி வந்துருவாருன்னு எனக்கு தைரியமாவும் இருக்கு, சந்தோஷமாவும் இருக்கு. கண்டிப்பா எங்க அப்பா திரும்பி வந்துருவாரு, அந்த நம்பிக்கையும் இருக்கு.
கவலைப்படாத, கண்டிப்பா உங்க அப்பா திரும்பி வந்துருவாரு. என் ஃப்ரெண்டு ரொம்ப டேலண்டானவன் தான். அவன் போலீஸ்ல பெரிய அளவுக்கு பதவியில இல்ல, இருந்தாலும் அவனை பத்தின நல்ல எண்ணங்கள் அவன் கூட இருக்கவங்களுக்கு தெரியும். கண்டிப்பா இந்த டீட்டெயில் கொடுத்து மத்தவங்க கிட்ட விசாரிக்க வச்சாலும் ஒருத்தர் இல்லைனாலும் ஒருத்தர் கிட்ட கண்டிப்பா உங்க அப்பா மாட்டுவாரு. ஆனா உங்க அப்பா கோச்சுக்கிட்டு இப்படி மூட்டை முடிச்சுலாம் கட்டிக்கிட்டு எங்கேயோ போயிருக்கிறத பார்த்தா இது அவ்வளவு பெரிய பிரச்சனை மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியல. எதுக்காக அவர் இப்படி கோவப்படுறாரு?
அவர் எப்பவுமே அப்படித்தான், சின்ன விஷயத்துக்கு கூட இப்படிதான் கோவப்படுவாரு. சின்ன வயசுல எங்க அத்தை எங்க அப்பாவும் சந்தோஷமா தான் இருந்தோம். எல்லாரும் குடும்பத்தோட கோயிலுக்கு போயிருந்தோம். ஆனா அப்போ எங்க அத்தைக்கு எங்க மாமாவுக்கும் எங்க அப்பாவுக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை வந்துச்சா, அதுல வந்து எங்க அத்தை எங்க அப்பாவை பார்த்து திட்டிட்டாங்க. அந்த கோவத்துல எங்க அப்பா பிரிஞ்சிட்டாரு. இத்தனை வருஷமா எங்க அத்தை என்னன்னு கூட கேட்கல, போன் போட்டு பேசல, அவங்க பார்க்கல. அந்த அளவுக்கு சாதாரண ஒரு பிரச்சனையை எங்க அப்பா இவ்வளவு பெருசா ஆக்கி விட்டுட்டாரு.
அவ்வளவு பெரிய கோவக்காரரோ?
கோவக்காரர்தான், ஆனா குணம்காரரும் கூட. கோவம் இருக்கிறதுக்கு தான் குணம் இருக்குன்னு சொல்லுவாங்க. எங்க அப்பா ரொம்ப நல்லவர்.
எல்லா பசங்களுக்கும் அவங்க அப்பா அம்மா நல்லவங்க தான். தப்பே பண்ணாலும் பெத்தவங்களுக்கு பிள்ளைங்க நல்லவங்க, பிள்ளைங்களுக்கு பெத்தவங்க நல்லவங்க. அந்த மாதிரி தான் நீ பேசுத. சரி விட்டு உங்க அப்பா கூட்டிட்டு வருவோம், எதுவா இருந்தாலும் அப்புறம் பேசிக்கிடுவோம்.
ம், சரிங்க.
சரி, நான் ஆஃபீஸ் போன போட்டு அப்படியே லீவ் சொல்லிடுறேன். வேணாம் வேணாம், ஃபுல் டே லீவ் சொல்லிடுறேன். இந்த பொம்பளைங்களை கடைக்கு கூட்டிட்டு போனாலே பொழுது போறதே தெரியாது. எப்படி போனா ஒரு நாள் ஆகும்னு நினைக்கிறேன். அதனால நான் ஒரு நாள் லீவ் சொல்லிட்டு வந்துடுறேன்.
ம்.
எம்மாடியோ, என்ன இப்படி மறைக்கிற? பயந்துட்டேன். அட, இது கூட நல்லதா இருக்கு. பொண்டாட்டி கூட சண்டை போறது கூட நல்லதா இருக்கு. இவ்வளவு நாளா பேசாம இருந்தா இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் பேச ஆரம்பிக்கிறா. யோ மாமனாரே, உன் புண்ணியத்துல உன் மகன் என்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா பேச ஆரம்பிச்சுட்டா. இது போதும், நீ திரும்பி வந்துட்டுனா என் பொண்டாட்டி என் கைக்கு சேர்ந்துருவா. இதுக்காகவே உன்னை முதல்ல கண்டுபிடிக்கிறியா?